Namadhu Thesam YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, நமது நாட்டினை நேட்டோ நாடு மிரட்டி பார்த்துள்ளது. நண்பர்களே, ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் இடையே போர் நடந்தபோது அமெரிக்கா, நேட்டோ நாடுகள், ஐரோப்பிய நாடுகள் மற்றும் அமெரிக்காவை சேர்ந்த நட்பு நாடுகள் அனைத்துமே ஒன்று சேர்ந்து ரஷ்யா மீது ஏராளமான பொருளாதார தடைகளை விதித்தன. இந்த பொருளாதார தடை காரணமாக ரஷ்யாவை வீழ்த்தி விடலாம், ரஷ்யாவின் பொருளாதாரத்தை வளர விடாமல் செய்து விடலாம், இதன் மூலம் ரஷ்யா சிரமப்படும் என்று அமெரிக்காவும் மேற்கத்திய நாடுகளும் நினைத்தன. ஆனால் அதன் காரணமாக, இந்த பொருளாதார தடை விதித்ததன் காரணமாக ரஷ்யா தனது நாட்டிலிருந்து எண்ணெய், கேஸ் போன்ற பொருள்களையோ மற்ற எந்த விதமான பொருள்களையோ மேற்கத்திய நாடுகளுக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் அமெரிக்கா உட்பட மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய முடியாத நிலை ஏற்பட்டது. அதே போன்று அமெரிக்கா பிற நாடுகளில் தான் சேமித்து வைத்துள்ள டாலர் பணத்தையும் எடுத்து பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அமெரிக்கா தன் கண்ட்ரோலில் வைத்துள்ள ஸ்விஃப்ட் என்று சொல்லக்கூடிய கம்ப்யூட்டர் வழியில் பணப்பரிமாற்றம் செய்யக்கூடிய அந்த உத்தியையும் அது தடை செய்து ரஷ்யாவிற்கு டாலர் பணம் செல்ல விடாமல் எந்த நாடும் அனுப்ப முடியாத நிலைமைக்கு அந்த ஸ்விஃப்ட் சிஸ்டத்தை மாற்றி அமைத்தது, தடை செய்தது என்பதனையும் Namadhu Thesam YouTube channel நண்பர்கள் அறிவீர்கள். டாலர் என்ற ஒரு பணத்தை ஒரு காலத்தில் இரண்டாம் உலகப் போருக்கு பின்பு டாலர் மூலம் அனைத்து நாடுகளும் வியாபாரம் செய்து கொள்ளலாம், பரிவர்த்தனை செய்து கொள்ளலாம் என்ற ஒரு முடிவெடுத்ததன் காரணமாக டாலரை வைத்துக்கொண்டு அமெரிக்கா இன்றைய உலக நாடுகளை எல்லாம் மிரட்டி வருகிறது. அந்த டாலர் பணத்தை வெவ்வேறு நாடுகளுக்கு அனுப்புவதற்கு உதவக்கூடிய ஸ்விஃப்ட் என்று சொல்லக்கூடிய கம்ப்யூட்டர் சிஸ்டத்தினையும் அது தன் கையில் வைத்துள்ளது. ஆகவே இதை வைத்துக்கொண்டு உங்கள் நாடுகளுக்கு நாங்கள் சாங்ஷன் பொருளாதார தடை விதிப்போம் என்று கூறிக்கொண்டு அனைத்து நாடுகளையும் அப்போதிருந்தே இன்று வரை மிரட்டி வருகிறது. நண்பர்களே, ரஷ்யாவிலிருந்து நாம் தொடர்ந்து எரிபொருள் எண்ணெயை இறக்குமதி செய்து வருகிறோம். ஏனென்றால் 1950ஆம் ஆண்டுகளிலிருந்து ரஷ்யா நம்ம இந்தியாவிற்கு பல வகைகளில் உதவி செய்து வருகிறது. ஆகவே நாம் ரஷ்யா உக்ரைன் போரில் பல நாடுகள் கேட்டுக்கொண்டுமே நாம் ரஷ்யாவை எதிர்த்து நாம் எந்த விதமான நடவடிக்கைகளிலும் நாம் சப்போர்ட் செய்யவில்லை. ரஷ்யாவிலிருந்து அதிக அளவிலான எண்ணெயை இறக்குமதி செய்கிறோம். நண்பர்களே, சென்ற மாதம் ஜூன் 2025ஆம் மாதத்தில் மட்டுமே சீனா, பிரேசில் ஆகிய இரு நாடுகளை காட்டிலும் மிக அதிகமாக உலகத்திலேயே ரஷ்யாவிடமிருந்து அதிக அளவில் எண்ணெயை இறக்குமதி செய்த ஒரு நாடாக India ஜூன் 2025இல் பதிவு செய்தது. இந்த நேட்டோ நாடுகளும் ஐரோப்பிய நாடுகள் என்று சொல்லக்கூடிய அந்த நேட்டோ நாடுகளும் அமெரிக்காவும் சேர்ந்து கொண்டு ரஷ்யாவை எவ்வகையிலாவது தோற்கடிக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் ரஷ்யாவில் ஒரு காலத்தில் ரஷ்யாவிடம் இருந்து பின்னால் பிரிந்து சென்று தனி நாடாக அறிவித்த உக்ரைனை தூண்டிவிட்டு உக்ரைனை ரஷ்யாவிற்கு எதிராக செயல்படும்படி செய்து இன்று ரஷ்யா உக்ரைன் மீது தாக்குதல் நடத்துகிறது. கடந்த 3 ஆண்டுகளுக்கு மேலாக நடந்து வரும் இந்த போரில் இரு நாடுகளும் வெற்றி கொள்ள முடியாத நிலை உள்ளது. ரஷ்யா இந்த போரை நிறுத்துவதாக இல்லை. ஏனென்றால் உக்ரைன் அமெரிக்காவிடமிருந்து, நேட்டோ நாடுகளிடமிருந்து, ஐரோப்பிய நாடுகளிடமிருந்து ஏராளமான நிதி உதவியை பெற்று ஆயுதங்களை பெற்று தொடர்ந்து ரஷ்யா மீது தாக்குதல் நடத்தி வருகிறது. எவ்வளவு மிக பெரிய இராணுவத்தை ரஷ்யா வைத்திருந்தாலும் நேட்டோ நாடுகள் வழங்கக்கூடிய இராணுவ ஆயுதங்கள், அமெரிக்கா வழங்கக்கூடிய நிதி உதவி மற்றும் ஆயுதங்கள் ஆகியவற்றை கொண்டு உக்ரைன் இராணுவ வீரர்கள் தொடர்ந்து ரஷ்யா மீது போர் தொடுத்து வருகிறார்கள். நண்பர்களே, உக்ரைன் ஒரு ஐரோப்பிய நாடும் கிடையாது, உக்ரைன் ஒரு நேட்டோ நாடும் கிடையாது. உக்ரைன் அமெரிக்காவின் நட்பு நாடு அல்லது நேட்டோ நட்பு நாடு என்றும் கூறிவிட முடியாது. ரஷ்யாவை எதிர்ப்பதற்காக வளர்த்து விடப்பட்ட திரு ஜெலன்ஸ்கி அவர்கள் எப்படியாவது ரஷ்யாவை நாம் தொடர்ந்து எதிர்த்து வர வேண்டும், அப்பொழுதுதான் உக்ரைனுக்கு வேண்டிய ஆயுதங்கள், பண வசதி போன்ற அனைத்தையுமே மேற்கத்திய நாடுகளும் அமெரிக்காவும் தரும் என்ற நோக்கத்தில் அவர் தொடர்ந்து மேற்கண்ட நாடுகளிடம் பண உதவியும் ஆயுதங்களை பெற்று வருகிறார். நண்பர்களே, நேட்டோ நாடுகள் உண்மையிலேயே 32 நாடுகள் சேர்ந்தது அமெரிக்கா உட்பட. இந்த 32 நாடுகளும் மிக மிக சிறிய நாடுகள். இந்த 32 நாடுகளும் தனித்தனியாக நின்று ரஷ்யாவிடம் போரிட தயாராக இருக்கின்றதா? முடியாதல்லவா? அதே போன்று நீங்கள் ஒட்டு மொத்தமாக சேர்ந்து அமெரிக்காவையும் சேர்த்து கொண்டு நேட்டோ என்ற அடிப்படையில் நீங்கள் ரஷ்யாவிடம் போர் செய்ய முடியவில்லை. அந்த தைரியம் அமெரிக்காவுக்கும் இல்லை. ஆகவே நீங்கள் பிராக்சி என்று சொல்லக்கூடிய வகையில் ஒரு நாட்டினை தூண்டிவிட்டு அந்த நாட்டிற்கு ஏராளமான ஆயுதங்களை வழங்கி, இந்த ஆயுதங்கள் எல்லாமே நேட்டோவின் ஆயுதங்கள், அமெரிக்காவின் ஆயுதங்கள். தொடர்ந்து கடந்த 3 வருடங்களாக உக்ரைன் நாட்டில் உள்ள பொதுமக்கள் அனைவருமே இந்த போருக்கு பயந்து போலந்து போன்ற நாடுகளுக்கு சென்று அங்கு தஞ்சம் புகுந்துள்ளனர். இருக்கின்ற மக்களும் மிக சிரமத்தில் இருந்து வருகின்றனர். ஆகவே அங்குள்ள மக்களுக்கு அதிகளவு தொந்தரவு கொடுத்ததோடு மட்டுமில்லாமல் உக்ரைன் பெருமளவில் அழியக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தியது இந்த நேட்டோ நாடுகளும் அமெரிக்கா என்ற நாடுகளும் தான் என்பது Namadhu Thesam யூடியூப் சேனல் நண்பர்கள் நன்கு அறிவீர்கள். திரு ஜோ பைடன் அவர்கள் அமெரிக்காவின் பிரசிடண்டாக இருந்தபோது தொடர்ந்து ரஷ்யாவிற்கு எதிராக உக்ரைனுக்கு வேண்டிய ஆயுதங்களையும் பண வசதியையும் கொடுத்து கொண்டிருந்தார். நேட்டோ நாடுகளும் கொடுத்து கொண்டிருந்தன நண்பர்களே. உண்மையிலேயே ரஷ்யா மீது இருக்கக்கூடிய ஒரு தைரியம் இந்த நேட்டோ நாடுகளுக்கு இருந்தால் உடனடியாக அவர்கள் நேரடியாக ரஷ்யாவை எதிர்த்து போரிட்டிருக்க வேண்டும். அவ்வாறு போரிடுவதற்கான தைரியம் அவர்களிடம் இல்லை. ஏனென்றால் அனைத்து நாடுகளுமே சிறிய நாடுகள். ஜெர்மனி, பிரான்ஸ், பிரிட்டன், அமெரிக்கா போன்ற நாடுகள் தான் இந்த போரில் அதிக அளவில் தனது ஆயுதங்களை ரஷ்யாவிற்கு எதிராக செயல்படுத்த வேண்டியிருக்கும். ஆனால் அந்த நாடுகள் நேரடியாக போரிட்டால் தான் உடனடியாக தன்னுடைய அணு ஆயுதத்தை பயன்படுத்துவேன் என்று ரஷ்யா பலமுறை இந்த நாடுகளை எச்சரித்துள்ளது. ஆகவே இந்த நாடுகள் நேரடியாக ரஷ்யாவிடம் போருக்கு செல்லாமல் இன்று வரை தற்போது பிரசிடென்ட் ஆஃப் அமெரிக்காவாக உள்ள திரு ட்ரம்ப் அவர்களும் தான் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக ஓட்டு சேகரிப்பு செய்த போது உக்ரைன் அதிபர் திரு ஜெலன்ஸ்கி அவர்கள் பெருமளவில் தவறு செய்துவிட்டார், அவர் ரஷ்யாவிடம் போருக்கு சென்றிருக்கக்கூடாது, அவரின் காரணமாகத்தான் இந்த போர் நடந்து கொண்டிருக்கிறது என்று கூறிய அவர் தற்போது திரு ஜெலன்ஸ்கி அவர்களுக்கு $15 பில்லியன் மதிப்பிலான நிதியை ஒதுக்கி நேட்டோ நாடுகள் அந்த நிதியை பயன்படுத்தி உக்ரைனுக்கு வேண்டிய ஆயுதங்களை வழங்கலாம், அமெரிக்காவிற்கு நேட்டோ நாடுகளிடமிருந்து அந்த பணம் திரும்பி வர வேண்டும் என்ற முறையில் அவர் இந்த அனுமதியை அளித்துள்ளார் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து நேட்டோ நாடுகள் ரஷ்யாவிற்கு எதிராக வேண்டிய அனைத்து உதவிகளையும் செய்து கொண்டிருக்கும் என்றும் நேட்டோவின்
செக்ரட்டரி ஜெனரல் திரு மார்க் ரூட்டி அவர்கள்
தெரிவித்துள்ளார் நண்பர்களே. இன்னொன்று ஒரு முக்கியமான நிகழ்வு என்ன நடந்துள்ளது என்றால், இந்த நேட்டோவின் தலைவர் நமது India, பிரேசில், சீனா ஆகிய நாடுகளை பெருமளவில் எச்சரித்துள்ளார் நண்பர்களே. ஏற்கனவே அமெரிக்கா ரஷ்யா மீது 100% அளவிற்கு அதிகமான பொருளாதார தடை விதித்துள்ளது. அந்த நாட்டுடன் எந்த விதமான வர்த்தக உறவும் உலக நாடுகள் வைத்துக் கொள்ளக்கூடாது என கூறியுள்ளோம். அமெரிக்காவின் இந்த நடவடிக்கையை எதிர்த்து India, சீனா, பிரேசில் ஆகிய நாடுகள் தொடர்ந்து ரஷ்யாவிடமிருந்து எண்ணெயையும் வாயுவையும் இறக்குமதி செய்து கொண்டிருக்கிறது. இது மிக மிக கண்டிக்கத்தக்கது. தற்போது அமெரிக்காவின் பிரசிடென்ட் திரு ட்ரம்ப் அவர்கள் ரஷ்யாவை எச்சரித்துள்ளார். இனியும் 50 நாட்களுக்குள் ரஷ்யா இந்த போரை நிறுத்த வேண்டும், நிறுத்திவிட்டு அமெரிக்காவுடனும் உக்ரைன் நாட்டுடனும் பேச்சுவார்த்தைக்கு அவர் உடன் வர வேண்டும், இல்லை என்றால் மிக பெருத்த அளவிலான சேதத்தை ரஷ்யா எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்று அவர் எச்சரித்துள்ளார் நண்பர்களே. இதைத் தொடர்ந்து நேட்டோவின் தலைவர் அவர்கள் நேற்று India, சைனா, பிரேசில் ஆகிய 3 நாடுகளையும் எச்சரித்துள்ளார் நண்பர்களே. இவர் யார் நண்பர்களே? இவர் நேட்டோ நாடுகளின் விஷயங்களை கவனிக்கக்கூடிய ஒரு பிரசிடென்ட். இவர் நேட்டோ நாடுகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தான் இவர் ஆராய வேண்டும். இவர் யார் இந்தியாவையும் சீனாவையும் பிரேசிலையும் மிரட்டக்கூடிய அளவில் பேசியிருப்பது இது கண்டிக்கத்தக்கதல்லவா? இவர் தன் நாட்டின் பிரச்சனைகளை பார்த்து கொள்ள வேண்டும். இந்தியாவின் பிரச்சனைகளை எவ்வாறு இவர் குறை கூற முடியும்? இந்தியாவின் பிரச்சனைகளில் இவர் எவ்வாறு தலையிட முடியும்? இந்தியாவிற்கு தற்போது $500 பில்லியன் மதிப்பிலான நிதி தேவை என்றால் இவர் கொடுப்பாரா?
ஆகவே இவர் தன்னுடைய பிரச்சனையை எதிர்கொள்ளாமல் வெளி நாடுகளின் பிரச்சனைகளை தலையிடுவது இது தேவையில்லாத செயல் என்று நமது இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் மிக கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்துள்ளார் நண்பர்களே. அவர் என்ன கூறியுள்ளார் என்றால், திரு ட்ரம்ப் அவர்கள் விதித்த நடைமுறையை திரு புட்டின் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இனியும் 50 நாட்களுக்குள் திரு புட்டின் அவர்கள் பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டும், போரினை நிறுத்திவிட்டு. இல்லை என்றால் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வளங்களை இறக்குமதி செய்யக்கூடிய இந்தியாவின் பிரதமர், சீனாவின் பிரசிடென்ட், பிரேசில் நாட்டின் பிரசிடென்ட் அவர்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டும். நீங்கள் இரண்டாவது தடவையாக செகண்டரி சாங்ஷன் 100% அளவிற்கு நாங்கள் உங்கள் மீது விதிப்போம் என்று இவர் எச்சரித்துள்ளார் நண்பர்களே. நண்பர்களே, இந்த குட்டி நாடுகளெல்லாம் இந்தியாவை எதிர்க்க முடியுமா? இல்லை நேட்டோ நாடுகள் தான் இந்தியாவை வந்து எதிர்த்து போரிட முடியுமா? இவ்வாறு ஒரு சூழ்நிலை இருக்கும்போது இவர் ஏன் இவ்வாறு இந்தியாவையும் சீனாவையும் பிரேசிலையும் எதிர்த்து பேச வேண்டும்? இவர் தன் பிரச்சனையை பார்த்து கொள்ள வேண்டும். இந்த மேற்கத்திய நாடுகள், நேட்டோ நாடுகள் எல்லாம் தன்னுடைய பிரச்சனையை உலக பிரச்சனைகள் என்று பார்க்கும். ஆனால் உலகத்தில் மற்ற நாடுகளுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையை என்னவென்றே கண்டுகொள்வதில்லை. அது அவர்கள் அவர்கள் பிரச்சனை என்று நினைத்துக் கொள்கின்றன என்று நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு டாக்டர் ஜெய்சங்கர் அவர்கள் ஏற்கனவே தனது கருத்தை பலமுறை வெளியிட்டுள்ளார் நண்பர்களே. அதையும் மீறி இந்த நேட்டோவின் தலைவர் அவர்கள் நமது பிரச்சனையில் தலையிட தேவையில்லாத வகையில் இவர் செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார். நம்ம நாட்டின் மக்களுக்கு என்ன வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பதெல்லாம் நிர்ணயிக்க வேண்டியது நம்ம நாட்டு தலைவர் அவர்கள். நம் நாட்டு தலைவர்கள் நம்ம நாட்டு மக்களுக்கு தேவையானவற்றை எங்கெங்கே குறைந்த விலையில் கிடைக்கின்றதோ, என்னென்ன தொழில் வளர்ச்சி செய்ய வேண்டுமோ அவற்றை எல்லாம் ஆராய்ந்து அவற்றை நமது மக்களுக்காக செய்யக்கூடியவர்கள். நீங்கள் அதை செய்யாதீர்கள், இதை செய்யாதீர்கள் என்று அமெரிக்காவோ நேட்டோ நாடுகளோ கூறுவது ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல என்று நமது வெளியுறவுத்துறை அமைச்சகம் மிக தெளிவாக பதிலடி கொடுத்துள்ள நாடுகளே நேட்டோவின் தலைவருக்கு. ஆகவே நண்பர்களே, நாம் தற்போது இந்த நேட்டோவின் அச்சுறுத்தலுக்கு நாம் பயப்பட போவதில்லை. ஆனால் இந்த நேட்டோ நாடுகள் நம்ம மீது பொருளாதார தடை விதித்தால் நிச்சயம் உலக அரங்கு இரண்டாக பிரியக்கூடிய வாய்ப்பு ஏற்படும் நண்பர்களே. சீனா, ரஷ்யா, ஈரான், வடகொரியா, India, பிரேசில் மற்றும் பிரிக்ஸ் அமைப்பில் உள்ள சாங்காய் கோஆபரேஷன் அமைப்பில் உள்ள நாடுகள் எல்லாம் ஒன்று சேரக்கூடும். இந்த நாடுகள் தனது நாடுகளுக்குள் ஒரு புதிய வகை பணத்தை உருவாக்கி தனது நாடுகளுக்குள் அவை பணப்பரிமாற்றம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும் நண்பர்களே. அந்த நேரத்தில் யூஎஸ் டாலரை இந்த நாடுகள், இந்த கூட்டமைப்பை ஏற்றுக்கொள்ளாது. அப்போது இந்த நேட்டோ நாடுகளும் அமெரிக்காவும் நம் மீதை படையெடுப்பதற்கு முயலக்கூடும் நண்பர்களே. ஆகவே நேட்டோ நாடுகளும் அமெரிக்காவும் நம் மீது தொடர்ந்து படையெடுக்கலாம் என்று வருவதானால் இதற்கு முன்பே வந்திருக்க முடியும். ஆனால் அவை அந்த சூழ்நிலையில் இல்லை. அமெரிக்காவின் ஆயுதங்கள் எல்லாம் பயனற்று கிடக்கின்றன. அமெரிக்கா சீனாவை எதிர்த்து போரிடக்கூடிய நிலையில் அது இல்லை. ஆகவே நேட்டோ நாடுகளும் அமெரிக்காவும் ஒன்று சேர்ந்து இந்த சீனா, ரஷ்யா, India, வடகொரியா, ஈரான், பிரேசில் மற்றும் பிரிக்ஸ் அமைப்பு நாடுகள் ஆகியவற்றுடன் சேர்ந்து போரிட வந்தால் அது மூன்றாம் உலகப் போராக உருவாகக்கூடிய நிலைமை அதிகம் உள்ளது நண்பர்களே. இந்த நேட்டோ நாடுகள் தன் வாயை பொத்திக்கொண்டு தனது நாட்டின் நிலையை அறிந்து தனது நாட்டின் வளர்ச்சிக்குத்தான் பாடுபட வேண்டுமே ஒழிய, தன் நாட்டில் உள்ள பிரச்சனைகள் தான் கவனிக்க வேண்டும் ஒழிய, வேண்டாத அளவில் பிற நாட்டின் உள் விவகாரங்களில் தலையிடுவது எந்த நாடுகளும் ஏற்றுக்கொள்ளாது என்பதுதான் உண்மை நிலை நண்பர்களே. நண்பர்களே, இத்துடன் Namadhu Thesam இந்த யூடியூப் சேனலில் இந்த வீடியோ செய்தியை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
நாட்டின் மிக முக்கியமான இது போன்ற நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள Namadhu Thesam யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நண்பர்களே.